Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து பிளான்ட் சாமந்தி combo offer just four fifty rupees only. ஓகேங்களா? செம்ம சூப்பரான ஒரு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், சூப்பர் சூப்பரான கலர்ஸு செம்மையாக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஃபுல் வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். பிளான்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை போய் செக் பண்ணியும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ செம்மையாக இருக்குது. இண்டிவிஜுவல் பிளான்ஸ் கொடுக்க முடியாது, ஒன்லி டென் சாமந்தி காம்போ மட்டும்தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, light pink with wine colour சென்டரில் வரக்கூடிய ஒரு டபுள் கலர் சாமந்தி. செம்ம சூப்பரான ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸு ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ பிளான்ட்டோட சைஸ் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். ஒரு மூணு நாலு பிரான்ச்சஸோட. இப்போ நான் வீடியோவில் எப்படி காமிக்கிறேனோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பூக்களோட மொட்டுக்களோட ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் தான் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா M S S parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஓப்பன் பாக்ஸ் வித் சாயிலோட, அதாவது எப்படி நாங்கள் வீடியோவில் காமிக்கிறோமோ அந்த பாட்டில் இருக்கா பாட்டோட, கவரில் இருக்கோ கவரோட, அந்த மாதிரி சென்ட் பண்ணுவோம். நீங்கள் தான் போய் வந்து நியர் எம்எஸ்எஸில் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு ஹோம் டெலிவரியாக வேணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியரில் சென்ட் பண்ணுறோம். சாயில் ரிமூவ் பண்ணி கொக்கோபிட் ஆட் பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். இல்லை எங்களுக்கு சாயிலோட வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் சென்ட் பண்ணுறோம். நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணுமோ கா கார்டில் ஆட் பண்ணி அனுப்பிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ரிப்ளேயில் ரிப்ளே வந்துடும். உடனே உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிற கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் சாமந்தி. ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி அண்டு ரொம்ப சூப்பரான பிளான்ட்ஸ் அப்படின்னும் சொல்லலாம். ஸோ பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியான பிளான்ட்டு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் சன்லைட்டில் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் பூத்து முடிஞ்சிட்டா இறந்துருமோ அப்படிங்கிற டவுட் வேண்டாம். ஸோ நீங்கள் பண்ணுற எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா பூ பூத்துச்சுன்னா அதை கட் பண்ணாமல் அப்படியே விட்டுறீங்க. ஸோ அதனால் பிளான்ட்ஸ்க்கு சத்து இல்லாமல் போயிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட்டு பிளான்ட்டில் ஃப்ளவர் ப்ளூம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஃப்ளவரை கட் பண்ணி விட்டுட்டு ஏதாவது ஒரு உரம் கொடுக்கணும். ஸோ உரம் அப்படின்னா என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்புழு உரம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. தொழு உரங்கள் கொடுக்கலாம். இல்லைனா வந்து ஆர்கானிக் சைடு நீங்கள் கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் சாமந்தி.
நாம் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற எல்லா பிளான்ட்ஸுமே பெருசு பெருசாக பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தான். எவ்வளோ அழகாக மொட்டுக்களோட இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ வீடியோவில் நம்ம எப்படி காமிக்கிறோமோ சேம் அதே மாதிரி மொட்டுக்களோட பூக்களோட தான் பிளான்ட்ஸை சென்ட் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் சாமந்தி, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதோட பெட்டல்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் சாமந்தி செடி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வளர்ந்த செடிகளை வாங்கி வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் சாமந்தி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் சாமந்தி. ஃபுல்லாக இது ஓப்பன் வரும், செம்மையாக இருக்கும், பார்க்க அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். எல்லாமே பெருசு பெருசாக பூக்கிற வெரைட்டி தான். இந்த செடியோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு பிளான்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஃபோர் இன்ச் பாட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக நிறைய மொட்டுக்களோட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணால் உங்கள் வீட்டுக்கு வந்து பூக்கிற ஒரு ஸ்டேஜில் சூப்பர் அண்ட் ஹெல்த்தி பிளான்ட்ஸாக கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாவ், எவ்வளோ சூப்பரான ஒரு கலர் தெரியுங்களா? இது எல்லோ வித்து டார்க் மெரூன். ஃபுல்லாக எல்லோ கலராக இருக்கும், சென்டரில் டார்க் மெரூனாக இருக்கும். ஒவ்வொரு பிளான்ட்டையும் நான் ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சு அப்படின்னா ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வந்த உடனே நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான variety, yellow with dark maroon colour. Minimum stock மட்டும்தான் இருக்குது. மறுபடியும் ஸ்டாக் வருமானு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல வந்து பிளான்ட்ஸு ஸ்டாக் ஆகி அவ்வளோதான், ஸ்டாக் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் மட்டும்தான் ஸ்டாக் இருக்கும். ஸோ இருக்கிற ஸ்டாக்குக்கு நம்ம வந்து ஆர்டர் எடுப்போம், அவ்வளோதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் சாமந்தி. செம்ம சூப்பரான ஒரு டார்க் மெரூன் சூப்பரான ஒரு வெரைட்டி. இது பார்க்குறதுக்கு டார்க் மெரூன் கலர் மாதிரி தெரியுது. ஃபுல்லாக ப்ளூம் ஆச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்ல் ஆரஞ்சு வித் மெரூன் கலராக தெரியும். ஒரு சூப்பரான variety. Pearl orange orange colour இந்த லீவ்ஸில் தெரியுதுங்களா, இந்த பெட்டல்ஸில். ஸோ இது ஃபுல்லாக ப்ளூம் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்ல் ஆரஞ்சு வித்து மெரூன் நடுவில் வர மாதிரி ஒரு சூப்பரான டபுள் கலர். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட் ஒன் காமிச்சேன் இல்லைங்களா, பிங்க் வித்து வைன் கலர், அது மாதிரி இது pearl orange with maroon colour, ஒரு டபுள் கலர் சூப்பரான வெரைட்டி. இந்த பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு பார்த்தா நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக நிறைய பிரான்ச்சஸோட நிறைய மொட்டுக்களோட இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒரு டார்க் வைலட் கலர். வாவ், அவ்வளோ சூப்பராக ப்ளூம் ஆயிருக்கு. ஸோ ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆச்சுன்னா எல்லா சாமந்தியுமே இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற எல்லா சாமந்தியுமே இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக இந்த மாதிரி நிறைய பெட்டல்ஸோட ப்ளூம் ஆகக்கூடிய வெரைட்டி தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்.
டார்க் வைலட் கலர் சாமந்தி. ஸோ இந்த பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த அளவுக்கு இருக்குது. எல்லா பிளான்ட்ஸும் மேக்ஸிமம் ஈக்குவல் சைஸில் தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு சூப்பரான வெரைட்டி ஸ்கின் கலர் சாமந்தி. நல்ல பெரிய பெரிய மொட்டுக்கெலாம் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதே மாதிரி சூப்பராக நீங்களும் உரம் கொடுத்து மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வரும். இது பார்த்திங்கன்னா ஸ்கின் கலர் சாமந்தி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கலர் சாமந்தி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எல்லோ கலர் சாமந்தியை மட்டும் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான வெரைட்டி எல்லோ கலர் சாமந்தி. ஒயிட் கலர் ப்ளூ ஆச்சுன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஒயிட் கலர் பிக் பாட் பார்த்திங்கன்னா ஒயிட் கலரும் க்ரீன் கலரும் அவைலபிளாக இருக்குது. அண்டு ஸ்கின் கலர் மூணு பாட் அவைலபிள் இருக்குது. இந்த பிளான்ஸும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்டோட price just hundred rupees. Single single plants மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா டென் சாமந்தி காம்போ. ஓகேங்களா, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். இண்டிவிஜுவல் பிளான்ஸு இந்த டைம் கொடுக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒன்லி காம்போ மட்டும்தான். எல்லாமே கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கேட்லாகில் செக் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஃபைனலாக பத்தாவது பிளான்ஸாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா dark maroon colour. So maroon கலரில் சூப்பராக பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா டென் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். டென் கலர் காம்போ ஆப்ஷன் கிடையாது. So only ten colour combo four fifty rupees. செம்ம சூப்பரான வெரைட்டி. எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கலெக்ஷன்ஸ். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க டக்குன்னு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன்ஸ் வீடியோ பார்க்கலாம். Bye, thank you.